Welcome to Tharnika Angel channel. என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்த்து பயன்பெற முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி திதி. பௌர்ணமிக்கு மறுநாள் இருந்து அஞ்சாவது நாளை தான் நம்ம பஞ்சமி திதியாக வழிபடுறோம். இந்த பஞ்சமி வழிபாடு பார்த்திங்கன்னா நம்ம வாராகி அம்மனுக்கு தான் வழிபடுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் ரெண்டு மணிலேருந்து நாளைக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது இருக்குது. இது வரைக்கும் நாம் வந்து இந்த வழிபாட்டை நாம் வந்து வழிபடலாம். வாராகி அம்மன் ஃபோட்டோ இல்லை சிலை வச்சுருந்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோவுக்கு தொடச்சிட்டு சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிருங்க. பானகம் ரெடி பண்ண தெரிஞ்சால் பானகம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்புறமா வாராகி அம்மனுக்கு ரொம்ப முக்கியமானது இதை வந்து கழுத்தில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட வேண்டுதலும் நமக்கு இருக்கிற கடனும் விரைவாக நம்ம விட்டு சீக்கிரமாக போகும். நம்ம வேண்டுற வேண்டுதல் சீக்கிரமாக நடைபெறுங்க. அது என்னன்றதை பார்க்கலாங்க. அதாவது விரலி மஞ்சள் தாங்க அது. இந்த விரலி மஞ்சளை வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மஞ்சள் நூலில் கட்டி வாராகி அம்மன் ஃபோட்டோக்கும் வாராகி அம்மன் சிலைக்கும் போடுங்க. போட்டுட்டு உங்களோட கோரிக்கை எதுவானாலும் நம்ம வாராகி அம்மன் கிட்ட சொல்லுங்கள். வாராகி அம்மன் நம்மளோட வேண்டுதலை சீக்கிரமாக ஏற்றுக்கிட்டு சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பாங்க. செவ்வரளி மாலை கட்டுங்க, கட்டி போடுங்க. விரலி மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. லவங்கம் மாலை கட்டி போடுங்க. அப்புறமா ஏலக்காய் மாலையை கட்டி போடுங்க. எல்லாத்தையுமே ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வரா மாதிரி பார்த்து கட்டி போடுங்க. ரொம்ப நல்லது. நம்ம வேண்டுற வேண்டுதல் நமக்கு சீக்கிரமாக நம்மளோட வாராகி அம்மா வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தீபம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச தீபம் ஐந்து விளக்குல ஒவ்வொரு விள அகல்லையும் ஒவ்வொரு எண்ணெய் விட்டு தீ ஒவ்வொரு கலரில் திரி போட்டு ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. முடியலைன்னா பரவாயில்ல, அஞ்சு வ அகலில் ஏதாவது ஒரு எண்ணெய் விட்டு தீபத்தை ஏற்றுங்க. அப்புறமா தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ந விசேஷங்க. தேம்ப தேங்காய் எண்ணெயும் கண்டிப்பாக ஏற்றுங்க. பஞ்ச தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா நான் போன தடவை சொன்ன மாதிரி ஒவ்வொரு இலை இலையிலையும் இலைக்கு மேலேயும் ஒவ்வொரு தீபத்தை வச்சு ஒவ்வொரு எண்ணெய் ஒவ்வொரு திரி வச்சு ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இது முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா பரவாயில்ல விட்டுருங்க.
வாராகி அம்மனை நினச்சி வழிபடுறவங்க எப்போவுமே வாராகி அம்மா வந்து கைவிட மாட்டாங்க. இன்றைக்கி நாம் வாராகி திதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி வழிபடணுன்ற முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை மாதிரியே நீங்களும் வழிபட்டு பயன்பெறுங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.